நம்ம அலுவலகத்தை முதல் முதல்ல நம்மளுக்கு திறக்கிறதுக்கு ஜி அவர்கள் நம்மக்கிட்ட உத்தரவிட்டதுனால இந்த குறிப்பிட்ட எல்லாரையும் கூப்பிடல, குறிப்பிட்ட இந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க மட்டும்தான் கூப்பிட்டு இருக்கு. இந்த எதுக்கு இந்த அலுவலகம் திறக்கிறோன்னா, நம்ம வீட்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்கிறதுனால அடிக்கடி கான்டாக்ட் பண்ணலாம், அதுக்காக தான் இங்கே ஓப்பன் பண்ணுறோம் சொல்லியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு 2 நிமிஷம் நான் எப்பவுமே பிரார்த்தனை பண்ணுவோம், 2 நிமிஷம் தியானம் பண்ணுவோம். எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் மௌனமாக இருந்து எழுந்திரிச்சு கடவுளுக்கு ஒரு நன்றி செலுத்துவோம். அலுவலகத்தை திறந்து வச்சுட்டாங்க. இவ்வளோ தகவல் கொடுக்கணுன்றது தான் எல்லாரும் வர வச்சிருக்கு லோக்கலில் தான். இது தொடர்ந்து நம்ம பயணிக்க போகிறோம். நம்ம ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்கள நம்ம மேலே தூக்குறதுக்காக தான் ஜி அவர்கள் நான் டெய்லி அலுவலகம் போகிறோம் வரோம், திருக்கழுக்குன்றம் வாரத்தில் 4-5 நாள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். முந்தா நாள் கூட போயிட்டு தான் வந்தேன். எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இந்த 10 நாளில் முடியலாம், ஒரு இந்த மாதத்துக்குள்ளே கூட முடியறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அவங்க வந்து இப்போ எதுவுமே சொல்ல முடியாது, பப்ளிக்காக இந்த மேட்டர்லாம் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. திருமணம் பண்ணணும், வீடு கட்டணும், நிறைய கடன் தொல்லைகள்லாம் நிறைய இருக்குது. நான் டெய்லி டிஸ்கஸ் பண்ணின்னு தான் இருக்கோம்.
கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக நலனை வளர்ப்பதன் மூலம் சமூகங்களை மேம்படுத்துதல், அதே நேரத்தில் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாத்தல் மற்றும் வருங்கால சந்ததியினருக்கு முழுமையான நல்வாழ்வுக்கான வழிவகை செய்வது. மிஷன்: அணுகக்கூடிய கல்வி தரமானதாக இருக்கும் சுகாதாரம் மற்றும் சமூக நலத்திட்டங்களை வழங்குவதன் மூலம் பின்தங்கிய சமூகங்களுக்கு சேவை செய்தல், கலாச்சாரம் வளர்ப்பது மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை மேம்படுத்துதல், தன்னிறைவு, கண்ணியம் மற்றும் அனைவருக்கும் சிறந்த வாழ்க்கை தரத்திற்கு வழிவகுக்கும் வாய்ப்புகளை உருவாக்குதல்.
அன்பு சகோதரர் சிவராஜ் அண்ணன் அவர்கள் மூலமாக நீங்கள் இந்த பயன்களை பெற்று பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் அல்ல. இவங்க இதை செய்யறாங்கன்னா இவங்களுக்கு என்ன பலன் அப்படின்றல. நம்மளுடைய எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன் என்னன்னா, எல்லாரும் எல்லா நிலையிலும் சமமான அந்தஸ்தும் சமமான வாழ்வும் சமமான கல்வி நிலையும் சமமான சுகாதார மேம்பாடும் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த அறக்கட்டளையுடைய மேலாய ஒரு நோக்கமாக கருதப்படுகிறது. இந்த இடத்திற்கான ஒரு வரலாற்று சிறப்பும் இருக்கிறது. நம் தேசத்தின் முதல் எல்லையான இந்த பரங்கிமலை மற்றும் ஆலந்தூர் பகுதி தான். ஏன்னா நமக்கான முதல் ஆரம்பமே வந்து ஒரு தேசத்தினுடைய முதல் ஆரம்பமே வந்து பரங்கிமலைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம முகநூல் வாயிலாக கூட பார்த்துருக்கிறோம், வரலாற்று ரீதியாகவும் பார்த்துருக்கிறோம். இது போல இருக்கிற நம்ம காலகட்டங்களில் நம்முடைய மக்களை எப்படி வந்து மேம்படுத்துவது, எப்படி பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்ப்பது, கல்வி சுகாதாரம் எப்படி அவர்களை அணுக வைப்பது, சமமான ஒரு வாழ்வு நிலையை நாம் எப்படி எதிர்கொண்டு அந்த சமமான வாழ்க்கையை நாம் எப்படி அடையப் போகிறோம் என்பதை ஒரு கருத்தில் கொண்டு ஒரு மேலான ஆய்வின் அடிப்படையில் பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு மாநிலங்களிலும் இது சம்பந்தமான பயனாளிகளை அலுவலகத்தில் முன்னெடுத்து பயனாளிகளுக்கான தேவைகளை அறிந்து அந்த தேவைகள் எதிர்வரும் காலங்களில் சிறப்பாக செய்து அவர்களை வாழ்வின் சமநிலையை அடைய வைப்பதற்கு தான் இந்த ஸ்ரீலஸ்ரீ பாலவினோதினி அறக்கட்டளை பெரும் உயிர்க்கும் திருவள்ளுவன் வாக்குக்கிணங்க சமூக அறநலத்தோடு என்னுடைய அன்புக்கினிய தோழர்கள், அன்புக்கினிய நண்பர்கள் சார்பாக கடந்த 4 ஆண்டு காலமாக மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் மனித வளங்களை எப்படி மேம்படுத்துவது, மனித வளங்கள் என்றால் என்ன, மனித வளங்கள் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படி என்ற ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோடு இந்த அறக்கட்டளையை முன்னெடுத்து துவங்கினோம். துவங்கிய அந்நாளிலிருந்து என்னுடன் தோள் கொடுத்து பயணிக்கும் என் அன்பு சகோதரர்கள் mister Palaniraj, mister Syed Mastan, mister Kalyanaraman இவர்கள்லாம் வந்து அறங்காவலராக என்னோட வந்து பயணிக்கிறாங்க. அடுத்து வந்து அன்பு சகோதரர்கள் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த செல்வம், அதுக்கப்புறம் மேடவாக்கத்தை சேர்ந்த அம்மையார் கன்னியம்மாள், சாரி எல்லம்மாள், திருச்சி சரவணன், திருச்சி சுதாகர், கல்பாக்கம் முருகன், உத்தரமேரூர் ராஜகோபால், திருவண்ணாமலை சக்திவேல், மேடவாக்கம் அர்ஜுனன், செம்மஞ்சேரி சகோதரர் ஆனந்த்ராஜ், காட்டாங்குளத்தூர் சகோதரர் வேணுகோபால், கல்பாக்கம் சகோதரர் தாண்டவராயன், மதுராந்தகம் பகுதியைச் சேர்ந்த நண்பர் நரேஷ், ஏனைய நண்பர்கள் மற்றும் அண்டை மாநிலமான பெங்களூர் மற்றும் ஆந்திரா, ஹரியானா, கல்கட்டா போன்ற மாநிலங்களில் இருந்தும் நம்மளோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்களுக்காக.
ஊக்கத்தை அளிக்குது, அவ்வளவுதான்.
ஃபஸ்ட்டு சிவராஜன் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த அறக்கட்டளை மூலமாக கிடைக்கும், உங்களோட வாழ்வாதாரங்கள்லாம் மேம்படும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு தயக்கம் இருந்தது. என்ன தயக்கம்னா, இது வந்து நம்ம கம்யூனிட்டி பார்த்து கொடுப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்த பிறகு பார்த்தா ஈக்குவலாகவே இருக்கிறாங்க. மற்ற மதத்து ஆளுங்களுக்கும் ஃபுல்லாகவே ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து ஜாதி மதம் பார்த்து பண்ணலை அப்படின்னும் போதே ஒரு இது வந்து கண்டிப்பாக அவங்களோட ஆழ் மனசுல இருந்து தெரியுது அவங்க எந்த அளவுக்கு எல்லாருக்கும் வாழ்வாதாரம் மேம்படுறதுக்காக அவங்க ஹெல்ப் பண்ண வராங்கன்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ணனிடத்தில் ஒரு 25 ஆண்டு காலம் நண்பராகவும் தம்பியாகவும் அவரிடத்திலே பணிபுரிந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் சாதாரண டாக்ஸி டிரைவராக பணியாற்ற பொழுது முருகன் என்று யாருக்குமே இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தெரியவே தெரியாது. அரசியல் பயணத்துல இருந்தாலும் கூட அண்ணன் அவர்களிடத்திலே டிரைவராக பணிபுரிந்த பொழுதுதான் ஆலந்தூர் சிவராஜ் கூட இருக்கிறவர்பா முருகன் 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 அப்படிலாம் சொல்லி இன்னைக்கு எங்க போனாலும் சரி சிவராஜ் சிவராஜ் ஏப்பா எங்கப்பா எங்கப்பா உங்க ஆள் எப்படி இருக்கிறாரு? நல்லா இருக்காருங்க நல்லா இருக்காரு. இங்க இல்ல, தமிழகத்துல தென்கோடியா இருந்தாலும் வடகோடியா நிறைய இடத்துல அண்ணனோட பயணிச்சதுனால. அது மட்டும் இல்லாம வினோத்ஜி அவர்களுடைய ஒரு 20 ஆண்டுகளுக்கு இருக்கலாம் முதல் முதலில் அண்ணன் அவர்களை ஒரு சாதாரணமாக சந்தித்தோம். சந்திக்கின்ற பொழுது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. அன்றைக்கே சொல்வார்கள், ஏன்னா ஜாதியை சொல்ல நினைக்காதீங்க, நீங்களாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறோம், நம்மளாம் இருக்கிறோம், எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டாக நாங்கள் இந்த மாதிரி அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கிறோம், அதுல பயணிங்க, எல்லாரும் வந்து சேருங்க அப்படின்னாலும் அதுக்கு முழு மூச்சியாக அண்ணன் சிவராஜ் அவர்களை முதல் முதல்ல அண்ணன் இடத்திலே நான் அண்ணன் யாருக்கு வருத்தப்படுறதுக்கு இருக்கிற அண்ணனை முதல் முதல்ல அண்ணன் சிவராஜ் அண்ணன் அவங்க வினோதையாவோட தந்தையார் அவர்கள் மரணம் அடைந்தவுடன் அண்ணன் அவர்கள் அதுக்கு முன்னாடி அவங்க பழக்கம் இருந்தாலும் முழு மூச்சாக அவர் தந்தையாருடைய மரணத்திலே இறுதி சடங்கில் கலந்து கொண்டு அண்ணன் சிவராஜ் நாங்களெல்லாம் போய் அவருக்கு ஆறுதல் சொல்லி, அப்போ ஒரு சாதாரண இன்றைக்கு இவ்வளவு பெரிய மக்களுக்கு அந்த பகுதியில டாக்ஸி ஓட்டுறவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும் பொழுது இவ்வளவு சாதாரண ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒரு மனிதர் இன்றைக்கு எத்தனை ஏழைகளுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், இதற்கு செய்ய வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு ஒரு நல்லது செய்கின்ற வகையில இந்த சூழலை ஏற்படுத்தி மக்கள் இப்ப சொன்னாங்க பார்த்தீங்களா, கல்விக்கு கல்வி காமராஜர் போன்ற கல்விக்கு தரமான கல்வி என்ன தேவை, அதுக்கப்புறம் என்ன தேவை, உண்ண உணவு.
அண்ணன் வந்து கிடைக்குது கிடைக்கல, அதுக்கு முயற்சி எடுக்கிறார்ல, அதுக்கு ஒரு நன்றி நம்ம சொல்லியே ஆகணும். நமக்கு அடுத்ததுதான் இது. ஏன்னா அவ்வளவு முயற்சி எடுக்கிறாரு, அவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு, சொந்த காசு வச்சு செலவு பண்ணி அவர்கிட்ட 10 காசு வாங்கல. இதை நான் பார்த்துருக்கிறேன். நீங்க எல்லாம் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அடுத்தது ஐயா வீட்டுல போனா சாப்பாடு 24 மணி நேரம் நான் எம்ஜிஆர் வீட்டுல தான் பார்த்துக்கிறேன். அடுத்தது ஐயா வீட்டுல தான் பார்த்துக்கிறேன் சாப்பாடு 24 மணி யாரும் செங்கல்பட்டு எங்க வந்தாலும் சாப்பாடு இருந்திருக்கா. நான் இந்த இதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நமது ஆலந்தூர் கிளை அலுவலர் சிவராஜ் அண்ணனுக்கு இப்ப நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நான் சொல்றது அப்படி பின்னாடி திருப்பி சொல்லுங்க. நான் ஸ்ரீலஸ்ரீ பாலவினோதினி அறக்கட்டளையின் உறுப்பினராக சமூக அரண் நலன் காக்க எதிர்கொள்ளும் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவேன் என்றும், ஆண் பெண் சாதி மதம் போன்ற எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் பார்க்காமல் மக்களின் சமூக நலனை முன்னேற்றுவேன் என்றும், சமூக அரண் மற்றும் நலத்தை மேம்படுத்தும் அனைத்து செயல்பாடுகளிலும் முழுவதுமாக ஈடுபடுவேன் என்றும், அலுவலக சட்டங்கள் மற்றும் திட்டங்கள் பின்பற்றி ரகசியத்தை காப்பேன் என்றும், தேவையான தகவல்களை சரியாகவும் குறித்த நேரத்திலும் சமர்ப்பிப்பேன் என்றும் என் முழு உள்ளத்துடன் முழுமையாக பின்பற்றுவதாக உறுதியேற்கிறேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.